மோட்டார் வாகன சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பயணிகளுக்கும் சேர்த்து காப்பீடு, ஆட்டோ ஓட்டுநருக்கும் ஆட்டோவுக்கும் நான் ஏ நான் கொண்டு போகக்கூடிய பயணிகளுக்கும் நான் பாதுகாப்பு கொடுக்கணும், காப்பீடு கொடுக்கணும்.
ஆ
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்ன வரலும் குறைஞ்சபட்சம் வருஷத்தினுடைய இன்சூரன்ஸு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறுரூபா இதுக்குள்ளே தான் இருந்தது. வருஷத்துக்கு நூறுரூபா, நூற்றம்பது ரூபா இப்படி தான் ஏற்றிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு வரலும். இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நான் எவ்வளோ தெரியுங்களா கட்டுறேன் என் ஆட்டோவுக்கு?
ஆறாயிரத்தி ஏழாயிரம் ரூபாய் கட்டுறோம்.
அதாவது இப்போ இந்த தனியார் கம்பெனிங்க ஏதோ சொல்கிறாங்க கம்மியாக கட்டுறான்னு, ஆனால் அரசு பொதுத்துறை நிறுவனத்தில் போய் கட்டினா ஒம்பதாயிரம் ரூபாய் கட்டுறேன். ஒரு வருஷத்துக்கு ஒம்பதாயிரம் ரூபாய் எனக்கு இன்சூரன்ஸ் வந்துடுது. இப்போ நான் பொதுத்துறை நிறுவனத்துக்கு கொடுக்குறது தான் கரெக்டாக இருக்கும், கட்டுறேன். அப்போது டிங்கர் செலவு, ஒரு டிங்கர் ஒரு சுற்றி எடுத்து ஒரு சொட்டை தட்டி வச்சான்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தான். எப்சிக்கு நாங்கள் கொண்டு போய் விட்டோம்னா பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் செலவு பண்ணோம். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் பெயிண்டிங், எலக்ட்ரிக்கல். ஒரு வருஷத்துக்கு எப்சிக்குன்னு நாங்கள் கை வச்சோம்னா எங்ககிட்ட சேர்த்து வைக்கல, கடன்காரன் காலில் போய் விழுந்து கிடக்குறோம் சார். வருஷம் வருஷம் கடன் வாங்கி தான் இந்த வண்டி எப்சிக்கு போய் கொண்டு போய் ரோட்டில் உருட்டுறோம். எங்களுக்கு வேறு வேலைக்கு போக முடியாது, வயசாகுது, இந்த தொழிலை நம்பி தான் இருக்கிறோம். இவ்வளோ சிக்கல்களையும் நாங்கள் சந்திக்கிறோம்.